அலைகடலை துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அலைக்கடலும் துரும்பை போன்று ஆனது, ஆனந்த வாழ்வோ பறி போனது.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
போடுறா மாலியா.
அப்பா,
ஏய் ஏய் கிளம்பு போடா கம்மியாச்சு.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
இருந்தாய் மாறி வாழு நேரிலே, அழைத்தார் வருவாழு அருகிலே. அலைக்கடலும் துரும்பை போன்று ஆனது, ஆனந்த வாழ்வோ பறி போனது.
அப்பா,
பாத்துதான் பாத்துதான் காப்பாத்தோம்.
பெண்ணாக பிறந்தது பாவமா, அதனால் நான் அடைந்த சாபமா?
போலீஸ் போன் பண்றா, போலீஸ் போன் பண்றா.
பெண்ணாக பிறந்தது பாவமா, அதனால் நான் அடைந்த சாபமா?
அதனால் எனக்கு அளித்த சாபமா, ஆதி வாழ்க்கையிலே வாதமா.
அந்த பொண்ணு அவங்க அப்பா
அலைக்கடலும் துரும்பை போன்று ஆனது, ஆனந்த வாழ்வோ பறி போனது.
ஐயோ சாவு காட்டுறாங்க. ஏ நாராயணா, ஏ நாராயணா, நாராயணா, நீ அழாதடா, அழாதடா, அழாதடா.
என்னத்துக்கா என்ன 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 அழுவா? எனக்கு தூக்கம் வந்து தொண்டையில் அடிக்குதுடா.
தொக்க வந்து தோண்டி அடிக்குதுப்பா. இந்த தேங்காய் போய் தோண்டி அடிக்குது.
சத்தம் சத்தம் சத்தம்.
சத்தத்துல ஒண்ணும் பாரு.
தங்கச்சி அமலா,
அண்ணா,
அவன் மொண்டாட்டி தாலியா இருக்கும்.
என் வாழ்க்கை நிலைமையை பார்த்தீரனா? நாங்கள் யாருக்கு என்ன துரோகம் செய்தோம்? யார் குடியை நாங்கள் கெடுத்தோம்? இந்த தான் வயிற்றிற்காக வீதி வீதியாக சென்று பிச்சை தான் எடுத்தோம், பிச்சை தான் எடுத்தோம். அநியாயமாக என் தந்தையை ஒருவன் கொன்று விட்டான் அண்ணா, கொன்று விட்டான் அண்ணா.
அழாதம்மா, அழாதம்மா.
தங்கச்சி அமலா, உன் தந்தையை கொலை செய்தவன் யார் தெரியுமா?
யார் என்று உங்களுக்கு தெரியுமா?
உன் தந்தையை கொலை செய்த கொலைகாரன் யார் என்று எனக்கு தெரியும்.
அப்படியா? யார் என்று சொல்லுங்க.
அந்த கொலையை செய்தவன் இதற்காக கொடியவன் தான்.
அடா கொலை செய்து விட்டீங்கடா பாவி.
என்னடா என்ன பார்த்தா?
இப்பதான் பார்த்தேன் நானு. அந்த பொண்ணு முடி நல்லா சிக்கு அடிக்குது கையிலே வந்து.
டேய் கம்யூனிட்டியா சிக்கு வாரிங்களே.
ஆ ஆ
அந்த பையன் தள்ளி ஈரு பேனு பூச்சி பாக்குது, அது பொறுங்கி போட்டுங்குது.
அப்ப நான் கூட விடட்டா?
இருறாங்க கட்டிய தட்டு.
கேடு கேடு உனக்கு
அகோ எனக்கு
அண்ணா, எனக்கு இப்பொழுதே நீதி வேண்டும் அண்ணா.
தங்கச்சி, உனக்கு நீதி வேண்டுமென்றா இப்பொழுதே செல்வோம் நீதிமன்றம்.
அண்ணா,
நீதிமன்றம் சென்றால் உனக்கு நீதி வாங்கி தருவதை நான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
நீதிமன்றத்தில் தகுந்த நீதி கிடைக்குமா? உங்களை சந்திக்கிற நீதிமன்றத்தில்.
வாய் உள்ள
ஏய் ஏய், என்ன இது?
காலைல நாஷ்டாவுக்கு சட்டினிப்பா. காலைல நாஷ்டாவுக்கு சட்டினி.
நான் இட்லி வாங்கிட்டு வரேன்.
நான் அப்படியே நின்னுங்கிறேன். நீ இட்லி புட்டு புட்டு தொட்டு தொட்டு புட்டு புட்டு தொட்டு தொட்டு சாப்பிட்றியான்.
என்ன ஆவாசனையா இருக்கு தெரியுமா அது?
போடானாக்கா பெரிய ஜாத மாதிரி பேசியிருந்தா அவனை பட்டு பண்ணாச்சு. டேய், நாங்கெல்லாம் பொல்லாத பொறி பசங்க. ஐயா பெருமை என்ன, அவர் தகுதி என்ன, அவர் தரத்திற என்ன, அவர் எத்தனை தாலி அறுத்துக்கிறா
தாலி அறுத்துக்கிறேன், தாலி எடுத்து கொடுத்துருக்கிறேன்.
கல்யாணத்துக்குலாம் எடுத்து கொடுக்கல. அதான் சொன்னேன், நாற்பதுல சொல்லிக்கிறேன். அது என்னதுக்கு கத்துக்கிறேன் ஜூஸ் மாதிரி பேசுங்க.
ம் ம் என் பெருமை சொல்ல.
ஆ, அவர் எத்தனை குடும்பத்துக்கு எடுத்துக்கிறாரு பேசும்போது என்னதுக்கு கத்துக்கிறா?
டேய், குடும்பத்துல வாழ வச்சிருக்கிறேன்.
ஆ, டேய், நீ ஒரு குற்றவாளி, ஓடி போ. டேய் செவிடா, ஓடிடுறா ஓடிடுறா. டேய், நீ ஒரு குற்றவாளி, ஓடு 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 ஓடு.
டேய் வாங்க, உன்னை காப்பாத்து உன் சித்தப்பன் பெரியப்பனா?
ஆரம்பத்திலே போடானே நின்று ஓடுவாங்க. இப்போ ஓடிடுறான்னு சொல்றேன், இப்போ ஓடுவாங்க.
உனக்கு உன் சித்தப்பன் காப்பாத்துறான், வெடிகாலம் அவன் காப்பாத்துறான்.
என் தலையாய்த்தா போச்சுடா. டேய், அட பாய்ங்களா.
எத்தனை பேர் காப்பாத்தா உனக்குறாங்க உன்ன?
டேய், ஏன் சொன்ன
நல்லவங்களுக்கு நல்லவங்க நிறைய பேர் இருப்பாங்க ஐயா, காப்பாத்துறதுக்கு
நல்லவன்
ஏன் சொன்னா ஏற்றுக்கிறது கிடையாது.
நிறைய பேர் இருப்பாங்க.
மொத்த பெரிய கெடுக்கிறவனே நீ ஒரு ஆள் தான்டா.
ம்,
நீ நல்லவனா?
ஆமாங்க ஐயா,
போடா, என்ன போக வேண்டியதானே. எதுக்கு இந்த வேலை உனக்கு?
என்னுடைய தவறு தான் ஐயா, தவறுதான்.
ஆ, உண்மை யோசனை தான் செய்யலாமா இப்ப?
செஞ்சது தவறுதான்.
அக்கம் பக்கம் அக்கம் பக்கம் அக்கம் பக்கம் ஆள் யாருன்னா ஆள் யாருன்னா பாரு. அக்கம் பக்கம் ஆள் யாருன்னா பாரு.
அக்கமக்கா,
ஆள் யாருன்னா வராங்களா பாரு.
ஏய், யார் வரல? ஏய் ஏய், யார் வரல? ஏய், யார் வரல? யார் வரல? யார் வரல? யார் வரல? யார் வரல? யார் வரல? யார் வரல?
யாரும் எனக்கு எம்மனே நீ தான்டா.
யாரும் வரல?
எம்மன் கிடையாது, எனக்கு எம்மனே நீ தான். அட பொடியாருதா, ஆள் வந்தா சொல்ற லக்காடு பையனை ஊரு ஒண்ணு குடி புடிச்சுமா அங்க கங்கம்மா கொலனை கட்டி ஒதுக்க மாட்டாங்க. பிராடு பிராடு தாயிலாத்து பையோ. ஆளு வந்தா சொல்ற லக்காடி பையா, ஆளு வந்தா சொல்றா.
ஆ,
ஆடா பாய்ங்கடே, இந்த கேம ஒரு முப்பது ரூபாயில ஒரு சட்டி வாங்கி போடக்கூடாதா? சும்மாவே பார்த்துங்களா நம்ம கட்ட. ஆ ஆ
டேய் டேய், முப்பது ரூபாய்க்கு சட்டியா?
ஆ
முப்பது ரூபாய்க்கு சட்டி இப்ப யாருடா விற்கிறேன்? பாய் குழந்தை கூட முப்பது ரூபாய்க்கு சட்டி கிடையாதுடா இப்போ.
நூற்றி ஐம்பது ரூபாய் வாங்கி மூணா கீசு போட்டு வேண்டியதான். ஒரு பக்கம் ஒரு பக்கம் மாட்டிக்க வேண்டியதான், ஒரு பக்கம் மாட்டிக்க வேண்டியதான்.
ஆ
ஆள் வராங்களா? ஆள் வராங்களா பாரு, வராங்களா பாரு.
ஆளே பாரு,
என்ன? ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ, ஏன்டா அறக்கிற கம்யூனிட்டியா? ஏன்டா அறக்கிற? அட பாய்டே, ஆள் வந்தா சொல்றா நகர் பையனும் ஊசு ஊசுன்னா பந்தில் ஓடாத கேட்டு கேட்டு போடுறாங்க. பாம்பு தான் வந்து ஊசு ஊசுன்ற. அடா போலியா தாய்லாந்து பையா, ஆள் வந்தா சொல்லு, இல்லைன்னா மூடி.
நான்லாம் எடுத்துட்டு போக மாட்டேன்.
டேய்
டேய் சர்வேஸ்
ஐயோ பொங்கலோ பொங்கலோ கால ஏங்க எவன் இருந்தாலும் கூப்பிட்டு உதைக்கலாம். இந்தாங்க இந்த பாரு, அடா பாருங்க, மொத்தம் பேங்க் நோட்டு தான்.
கூப்பிட்டு வந்தீங்களா?
கட கட கடன்னு என்ன கட கடன்னு போவோம்.
அடடடடா, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு.
எங்க இருக்குதோ ஒண்ணுமே தெரியாது எனக்கு தான், கணக்கே தெரியாது. சொல்ல மாட்டேங்குதா ஏன் தெரியாது. ஓ ஓ மொத்தமாக ஒரு ஒரு கத்து
டேய் டேய் டேய், ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது.
ஒன்று ரெண்டு பச்சுங்கிறா, இல்லை ஒன்று ரெண்டு பச்சுங்கிறேண்ணே.
ரெண்டாயிரம் ரூபாய்க்குது.
இல்லை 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 இருபது இரநூறுபா நோட்டுக்குது.
இருபது இருபது இரநூறுபா நோட்டா?
ஆ என்ன
இது கம்யூனிட்டியா? பத்து இரநூறுபா நோட்டு, இரநூறுபா நோட்டு.
பத்தியா? அது அப்படியே டபுள் ஆகுனாக்கா ஆ ரெண்டாயிரம் ரூபாய்.
ஆ அது நீயே சொல்லு.
என்ன
டூ தௌசண்ட்.
இல்ல நான் என்ன பைத்தியமா நானு?
இது வேறு நான் வெளியே சொல்லாமா? நான் நீ ஏற்கனவே மென்டல் தான், அது வேறு பைத்தியமா நான் சொல்லிக்கிறேங்க. சரி ஆ ஏற்று போகிறோம், இறங்குறோம், வாங்குறோம், ரெண்டு பேரும் குடிக்கிறோம்.
டேய், ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வரோம். நாளைக்கு செய்யார் பஸ் ஸ்டாண்ட் இறங்குறோம், மொத்தமா வாங்குறோம், அப்படியே ஒன்னா ஊத்துறோம். ஏய் ம்
குடிச்சிட்டு அப்படியே போதை ஆகி போச்சு. அப்படியே அந்த சைரர் பஸ் ஸ்டாண்டு பத்துன்னு பெண்ணு கிடக்குறோம்.
ஏய் ம்
அப்படியே வாந்தி எடுக்கிறோம். நம்ம எத்தனை நம்ம வாந்தி நம்மளே சாப்பிட்றோம்.
டேய்,
நம்மளே தூக்கி போட்டாங்க. ஏங்க ஆப்பு ஆப்பிள் சாப்பிட்றோம், ஆம்லேட் சாப்பிட்றோம், பிரியாணி சாப்பிட்றோம், கபாபு சாப்பிட்றோம், மொத்தம் துட்டு கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்றோம்.
இடத்த வாங்கி நம்மளே சாப்பிடுறதா? ம்
அது வேஸ்ட்டாக ஏன் தூக்கி போனோம்? அப்படியே நம்மளே எடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
டேய், மொத்தமா வாங்குறோம், ஊத்துறோம், குடிக்கிறோம்.
ஆ வாங்குறோம், குடிக்கிறோம்.
நம்ம ரெண்டு பேரும் மூஞ்ச நாய் நக்காத வீட்டுக்கு போக கூடாது.
நாயை.